கடவுளே மழை வரணும், கடவுளே மழை வரணும், மழை வரணும், மழை வரணும், கடவுளே மழை வரணும், மழை வரணும்,
பிரேம் என்னடா பண்ணுற?
மழை வரணும்னு வேண்டிக்கிறேன்.
எதுக்கு?
ஸ்கூ அப்போ தானே ஸ்கூல் லீவ் விடுவாங்க.
ஏன்டா அவன் குழுவுக்கு பணம் கட்டாமல் ஸ்கூல் லீவ் விடணும்னு நினைக்கிற நீ? ஏன்டா வேலைக்கு போகாமல் நீங்கள் வேலை இல்லாமல் உட்காந்துருக்கான் வீட்டில், நீ ஸ்கூல் ஸ்கூல் லீவ் விடணும் அது லீவ் விடணுங்கிற?
அப்பா, உங்களுக்கு ஸ்கூலை பற்றி தெரியாது. ஸ்கூலில் போய் நாங்கள் படுற அவஸ்தை உங்களுக்கு எங் உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும்.
இது
நீங்கள் வேலையை போய் நல்லா சம்பாரிச்சுட்டு வந்துடுவீங்க. நாங்கள் தானே கஷ்டப்படுறோம். ஸ்கூலில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தானே தெரியும்.
அடா பாவி, நம்ம வீட்டில் இன்னைக்கு அரிசிக்கு வழி இல்லை, நீ அதுக்குள்ளேயும் ஸ்கூல் லீவ் விடணுங்கிற. இப்போ நான் வேலைக்கு போகண்டாமா?
அது தெரியாது. நான் இன்னைக்கு ஸ்கூலு விடணும், லீவு விடணும். ம்
அதெல்லாம் சொல்லக்கூடாதுடா. ஸ்கூலுக்கு போனால் தான் நல்லா படித்து பெரிய ஆளாக வரலாம். இல்லைன்னு வச்சுக்கேன் நம்ம ரொம்ப கஷ்டப்படணும்டா. பத்தியா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறான்னு?
ம்
வேலைக்கு போய் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன மாதிரிலாம் நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும். இந்த மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி யோசிக்கிற பார்த்தியா? அதெல்லாம் எதுக்கும் யோசிக்கக்கூடாது சரியா? நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும்னு வச்சுக்க, நீ இப்போ இருந்து நல்லா படித்தாதான் அப்புறம் போயெல்லாம் போய் படித்து நீ ஒன்றும் பண்ண முடியாது சரியா?
ம் ம் ஆ ஆ சரிப்பா, நான் இனிமேல் ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிறேன்.
ஆ இப்போ இருந்து நல்லா படிக்கணும். நான் நல்லா படிக்கேன்.
நான் நல்லா படித்து இது பண்ணுறேன், லீவ் போட மாட்டேன் இனிமேல்.
ஆ சரிப்பா, வெரி குட் வெரி குட். ஆ சரி சரி வா.
ம்.